வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் ஆண்களுக்கான எளிதாக வீட்டிலேயே செய்யக்கூடிய பியூட்டி டிப்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ், ஒரு வெள்ளரிக்காயை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்டிலிருந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து அதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தலாம். இதனால் வெயிலால் முகம் கருக்காது. அதோட நம்ம இறந்த செல்களை நீக்குவதற்கும் முகத்தில் தேவையான எண்ணெய் பசையை தக்க வைப்பதற்கும் இது உதவியாக இருக்கும். சுத்தமான தேன் கிடைக்கல அப்படின்னா தேனுக்கு பதிலாக தயிரை கூட பயன்படுத்தலாம். அடுத்த டிப்ஸ், சில ஆண்களோட முகம் உலர்ந்து சொர சொரப்பாக காணப்படும். இந்த மாதிரி சருமம் இருக்கிறவங்க முட்டையோட மஞ்சள் கருவோட 1 ஸ்பூன் பாலாடை கட்டி கலந்து அதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இளம் சூடான தண்ணியில் முகத்தை கழுவிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உங்களுடைய சருமம் நல்லா மிருதுவாக மாறும். அடுத்த டிப்ஸ், உங்கள் முகத்தில் அதிகமாக கரும்புள்ளிகள் காணப்பட்டுச்சுன்னா 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு கூட 1 ஸ்பூன் கெட்டியான தயிர் கலந்து இதை டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மறைய ஆரம்பிக்கும். அடுத்த டிப்ஸ், சிலர் புகை பிடிப்பதால் அவங்களுடைய உதடுகள் கருப்பாக இருக்கும். அவர்கள் பீட்ரூட்டு சாறு அல்லது மாதுளை பழத்தோட சாறு அல்லது புதினா இலையோட சாறு, இதில் ஏதேனும் ஒன்றை உதடுகளில் அடிக்கடி தடவிட்டு வந்தாங்கன்னா உதடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு நிறம் மாறும். அடுத்த டிப்ஸ், சிலரோட முகம் எப்போதுமே சோர்வாக காணப்படும். அவங்க ஆப்பிளை பேஸ்ட் பண்ணி அதிலிருந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் தேன், முட்டையோட வெள்ளைக்கரு 1, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து முகத்தில் அப்ளை பண்ணி 20 நிமிடங்களுக்கு அப்புறமா முகத்தை வாஷ் பண்ணிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது முகம் நல்லா பார்ப்பதற்கு ஃப்ரெஷ்ஷாகவும் புத்துணர்ச்சியாகவும் காணப்படும். அடுத்த டிப்ஸ், முகத்தில் எண்ணெய் பசை அதிகமாக இருக்கிறவங்க தக்காளி பழத்தை நல்லா மசிச்சு அதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 10 நிமிடத்துக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தலாம். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.